வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் Telegram Link கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை அடுக்கு மாடிங்க, எஃப்எல்ஏடி ஃப்ளாட்டு செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது, ரெண்டாவது தளம். அடுக்கு மாடி எண் வந்து ஆறு, ஃப்ளாட் நம்பர் வந்து six, super built up area வந்து எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு சதுரடி, யூடிஎஸ் வந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி. முகவரி வந்து ரங்கநாதபுரம் முதலாவது தெரு, சேத்துப்பட்டு, சென்னை, பின்கோடு ஆறு லட்சத்தி முப்பத்தி ஒன்று. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து ஐம்பது லட்சங்க. ஏழு தேதி இருபத்தி ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேரம் காலை பதினொன்றரைலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஏழை டைமிங்கு. தொடர்புக்கு வேணுங்கிறவங்க ஹெச்டிஎஃப்சி வங்கி லிமிடெட், ஃபஸ்ட்டு ஃப்ளோர், ஒன்றாவது தளம், ஐடிசி மையம், ஐடிசி சென்டர், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு, ஆறு லட்சத்தி ரெண்டு பின்கோடு. மொபைல் வந்து தொண்ணூத்தொம்போது நாற்பது முப்பது ஐம்பத்தெட்டு அறுபத்தொம்போது, தொண்ணூத்தொம்போது நாற்பது முப்பது ஐம்பத்தெட்டு அறுபத்தொம்போது. இன்னொரு மொபைல் வந்து தொண்ணூத்தெட்டு எண்ணூற்றி நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஒன்பது எட்டு எட்டு நாலு பூஜ்ஜியம் மூணு மூணு ஒன்று ஒன்பது மூணு. சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. அதனால் இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். பே சாவி வந்து பேங்க் கையில் இருக்கிறனால நீங்கள் இம்மீடியட்டாக உடனே குடி போகலாம். அல்லது என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் அதில் உங்களுக்கு எந்த வீடியோ பார்க்கணுன்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த வீடியோவை தேர்வு செய்து பார்த்து நீங்கள் பயனடைய முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.